Serial நடிகர் நேத்ரனோட இறப்பு தான் சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக பேசப்பட்டு வருது. ஸோ யாருமே எதிர்பார்க்காத வகையில் புற்றுநோய் காரணமாக சிகிச்சை பலன் இல்லாமல் அவர் இறந்து போயிருக்காரு. ஸோ அவர் இறந்து போய் 2 நாள் ஆச்சு. அவங்க வீட்டுக்கு வந்து ஒரு பணப்பெட்டி வந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடந்த 22 வருஷமாக டெலிவிஷனில் ஒர்க் பண்ணியிருக்காரு நேத்ரன். சில நிகழ்ச்சிகளை வந்து தொகுத்து வழங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய சீரியல்களில் வந்து நடிச்சிருக்காரு. இப்போ ரீசெண்டாக கூட சீரியல்லாம் வந்து நடிச்சிட்டு இருந்தாரு. ஸோ ஒரு புற்றுநோய் காரணமாக ரொம்பவே போராடிட்டு வந்திருக்காரு. நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தார். அவர் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்தார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல் தொடர்ந்து வந்துட்டே தான் இருந்தது. ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன் அப்படின்னு கூட அவரோட மகள் வந்து பேசியிருப்பாங்க. ஸோ அவர் வந்து ரெக்கவர் ஆகி நல்லா வந்துட்டு இருக்காரு அப்படின்னு எல்லாருமே நம்பிக்கிட்டு இருக்கப்போ அவரோட இறப்பு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அவரோட நண்பர்களாகட்டும், அவரோட ரிலேஷன், அவங்களுக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து நேத்ரனை பற்றி சோஷியல் மீடியாவில் நிறைய தகவல் கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரொம்பவே ஸ்ட்ராங்கான பர்சன், எப்பவுமே பாசிட்டிவாக தான் வந்து பேசுவார், அதெல்லாம் எனக்கு சரியாயிடும் அப்படின்னு சொல்லி அவருக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஒரு ஆசை இருந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, தன்னோட மகளோட வளர்ச்சியை பார்க்கணும், அவங்க வந்து எந்த ஒரு ஃபீல்டில் சாதிக்கணும்னு நினைக்கிறாங்களோ கண்டிப்பாக நல்லா வரணும், அதை வந்து பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை இருந்திருக்கு. ஸோ அவர் வந்து இப்போ இறந்து போய் 2 நாள் ஆயிருக்கு. நிறைய ப்ராப்ளங்கள் வந்து இரங்கல் இப்போ வரைக்குமே தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து நேத்ரனோட வீட்டுக்கு ஒரு பணப்பெட்டி ஒன்று வந்திருக்கு. அந்த பணப்பெட்டி எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நேத்ரன் வந்து உயிரோட இருந்தப்போ அவர் வந்து இன்சூரன்ஸ் பண்ணியிருந்திருக்காரு. மாதம் மாதம் வந்து அவர் அதுக்கான காசும் வந்து செலுத்தியிருக்காரு. அவர் இறந்ததுக்கு அப்புறமா அவரோட ஒய்ஃப் கிட்ட வந்து அந்த ஒரு காசை கொடுத்துருக்காங்க. கொடுத்த உடனே அதை பார்த்தோன்னா அவங்க ஒய்ஃப் தீபா ரொம்பவே கதறி அழுதுருக்காங்க. இருந்த வரைக்குமே கடைசி நிமிஷம் வரைக்கும் எங்களுக்காக வந்து அவர் சம்பாரிச்சு கொடுத்தாரு. இப்போ போனதுக்கு அப்புறமுமே எனக்கே தெரியாமல் இந்த ஒரு இன்சூரன்ஸ் வந்து அவர் கட்டி சம்பாரிச்சு கொடுத்துருக்காரு. எனக்கு 2 மகள்கள் இருக்காங்க, ஸோ அவங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அவரே இல்லை, இந்த பணத்தை வச்சு நான் என்ன செய்ய போகிறேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு கதறி எழுதியிருக்காங்க. ஸோ நேத்ரனோட மகள்கள் தான் வந்து தீபாவை கன்சோல் பண்ணியிருக்காங்க. சரிம்மா விடு அப்படின்னு சொல்லி கன்சோல் பண்ணியிருக்காங்க. ஸோ மகள்களுமே என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எங்கள் அப்பா ரெக்கவர் ஆகி வந்துட்டு தான் இருக்காரு, ஆப்ரேஷன்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசிகிட்டு இருந்த ஒரு சமயத்தில் தான் அவர் வந்து இறந்து போயிருக்காரு. நமக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளை பார்த்துக்கோ, எனக்கு எப்போ என்ன வேணால் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவலையுமே தொடர்ந்து அவரோட மனைவி கிட்ட வந்து சொல்லிட்டு தான் இருந்திருக்காரு நேத்ரன். ஸோ ரொம்பவே இந்த ஒரு குடும்பம் இப்போ ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து கடவுளை வந்து பிரார்த்தனை பண்ணிட்டும் வந்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நேத்ரன் வந்து நிறைய சீரியலில் வந்து நடிச்சிருப்பாரு, நிறைய கேரக்டரில் வந்து நடிச்சிருப்பாரு. இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸை கூட ரீசெண்டாக கூப்பிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்தது இல்லையா? என்னோட மகளுக்கு வந்து பர்த்டே, ஸோ எல்லாரும் வாங்க, நானே வந்து பிரியாணி செஞ்சு தரேன் அப்படின்லாம் சொல்லிலாம் வந்து கூப்பிட்டுருக்காரு. அந்த அளவுக்கு ரொம்ப பாசமான ஒரு மனிதர். கண்டிப்பாக நிறைய பேர் நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அவரை அப்படிங்கிற மாதிரி அவங்களோட வந்து கருத்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Be positive and thank you.